ஹாய், நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி மாவில் எப்படி போண்டா செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 2 கப்பு மாவு இட்லி மாவு எடுத்துக்கிட்டேன். 1 கப்பு வந்து மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். மைதா மாவு இல்லை அப்படின்னா கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை நான் வந்து மைதா சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ஜீனி வந்து நம்ம எவ்வளோதுக்கு இனிப்பு வேணுமோ அவ்வளோக்கு போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம். நான் வந்து வெள்ளை ஜீனி தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் வந்து வாசத்துக்கு தட்டி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவு வந்து சோடா போட்டு நல்லா மாவை வந்து கலந்துக்கணும். அந்த மைதா மாவெல்லாம் வந்து கட்டிப்படாத அளவுக்கு நல்லா மாவோட நல்லா சேர்த்து பிசைஞ்சுக்கிட்டே இருக்கணும். மாவு ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் நார்மலாக இருக்கணும். இப்போ எல்லாமே நாங்கள் பிசைஞ்சு முடித்தாச்சு. இப்போ வந்து நம்ம போண்டா போட்டுக்கலாம். அதுக்கு தான் வந்து எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு. நல்லாவே எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன சின்னதாக அந்த போண்டாவை எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக நம்ம போடையிலே வந்து ஒன்றோட ஒன்றா சேர்ந்துக்கிறோம். அந்த போண்டாவோட வந்து ஒன்று ஒன்றா வந்து தனித்தனியாக இருக்காது. ஃபுல்லாக வந்து அப்படியே ஒன்று ஒன்றா வந்து ஒட்டிக்கிறோம். அந்த பாருங்கள், அதேமாரி எல்லாமே ஒட்டிக்கிருச்சா. அது வந்து நம்ம வேக வேக வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வந்துடும். நம்ம போடையில் எல்லாமே ஒன்று ஒன்றா தான் ஒட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்துடும். இப்போ பாருங்கள், தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு அளவு ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போடணும். திருப்பி போட்டால் அந்த ஒட்டிக்கிட்டே இருக்குது பார்த்திங்களா. நம்ம வந்து அந்த மாதிரி கரண்டி வச்சு பிரித்து விட்டுக்கலாம். வேக வேக அதே வந்து வந்துடும். நல்லா போண்டா குட்டி குட்டியாக எப்படியே உப்பி வந்துருச்சு பார்த்திங்களா. அவ்வளோதான், எல்லாம் ஒட்டி இருந்ததெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. வேக வேக இந்த மாதிரி தான் வந்துடும். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போ அதை எடுத்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு. ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாது. இனிப்பு வந்து மாவில் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா வந்து எண்ணெயில் போடும்போது ஒட்டிக்கின்றோம். அப்படியே எவ்வளோ அழகாக புசு புசுன்னு இருக்குது பார்த்தீங்களா போண்டா. இட்லி மாவில் சட்டுன்னு உடனே செஞ்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெந்துருச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ பஞ்சு பஞ்சாக இருக்குது உள்ள. வெறும் இட்லி மாவு. எப்போவும் வந்து நாங்கள் கோதுமை மாவு தான் சேர்க்குறது. இந்த தடவை மைதா மாவு 1 கப்பு சேர்த்துருக்கு. நல்லா பச பசன்னு சூப்பராக வந்திருக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தா நல்லா இனிப்பாக இருக்கும். நல்லா சாப்பிட்ருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.